கால பைரவரை வழிபடுறது இந்த ராசிக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் கால பைரவர் எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள், அவர் வழிபடுங்க. இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானத்துக்கு அதிபதியும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். அப்படியாப்பட்ட சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது ஓரளவுக்கு இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு எண்பது சதவீதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிரமத்தை கொடுத்தாலும் அந்த இருபது சதவீதம் கொஞ்சம் மன அமைதி கொடுத்துருவார். ஓரளவுக்கு நீங்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக பரவாயில்லன்னு சொல்லலாம். இது போக உங்களுக்கு தொழில் குருவாக இருக்கிறாரு பார்த்தீங்களா, பத்தில் குரு இருக்கிறாரு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கூட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த இருபத்தஞ்சு நாளுக்குள்ளார கொஞ்சம் மனச்சங்கடங்கள் வரலாம், கொஞ்சம் தேவையில்லாத கொஞ்சம் குழப்பங்கள் வரலாம், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது சுக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த சுக்ர பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் நாலாம் தேதி, அதாவதுன்றது புதன்கிழமை இரவு பதினோரு மணி இருபத்தி மூணு நிமிஷத்துக்கு புனர்பூச நட்சத்திரம், அதாவதுன்றது மூணாம் பாதத்தில் மிதுன ராசியில இருந்து புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு கடக ராசிக்கு சுக்கிர பகவான் பயிற்சியாகிறார். அப்போ மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் இருபத்தி ஐந்து நாள் கடகராசியில இருந்து இந்த பன்னெண்டு ராசிகளுக்குமே, அதாவது மேசம் முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்களை இந்த சுக்கிரன் பயிற்சியாகப்பட்டது கொடுக்க போறாரு. கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரன் பயிற்சி எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன் பகவான் சார்ந்த ராசி. உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் தான். அதாவது புதன் பகவான் அப்படின்னு சொல்கிறவர் வந்து ஞானக்காரகன். பொதுவாக பாருங்கள், மேக்சிமம் நிறைய பேசுவாங்க. அதே மாதிரி ஏதோ ஒன்று பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது எப்படி பண்ணலாம், இது எப்படி பண்ணலாம், அது பண்ணலாமா, இது பண்ணலாமா அப்படின்ற மாதிரி. அவர்கிட்டலாம் பேச முடியாதப்பா, அவரெல்லாம் நிறைய பேசுவார், நிறைய யோசிப்பார், புதுசு புதுசாக நிறைய கேள்விகள் கேட்பார். அப்படிங்கிறவங்க தான் இந்த புதன் பகவானுடைய ராசி. புதன் பகவானோட ராசின்னா மிதுன ராசி, கன்னி ராசி. அப்போ இந்த கன்னி ராசி, கன்னி ராசினா குறிப்பாக ஒரு பெண்ணு ராசின்னு சொல்லுவாங்க. மேக்சிமம் ஒரு பெண்ணு பெண்ணு ராசியில் பிறந்துட்டா ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்.
மேக்சிமம் பாருங்கள், அதாவது ஒரு கலெக்டராக இருக்கிறவங்க, அதாவது வந்து பார்த்துட்டுனா ஒரு கவுன்சிலராக இருக்கிறவங்க, நல்ல ஒரு அதாவது ஒரு அரசியல் இருக்கிறவங்க, ஒரு பெண்கள், குறிப்பாக அதை விட கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்கள், அதே மாதிரி ஒரு ஸ்கூல் காலேஜ் இந்த லைனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு முக்கியமான போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு பாருங்கள் கன்னி ராசி பிறந்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கன்னி லக்னத்தில் பிறந்திருப்பாங்க, இல்லைன்னா அந்த புதன் பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த புதன் சார்ந்து இருக்கும். அதே மாதிரி இந்த மேடையில் பேசுகிறாங்க பார்த்தீங்களா பேச்சாளர்கள், அவங்கெல்லாம் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா அவங்க புதன் சார்ந்து தாங்க இருப்பாங்க. சரிங்களா? அதாவது பொதுவாக ஏன் இந்த வாரத்தை நான் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவங்கெல்லாம் நான் ஒரு விஷயத்தை சொன்னேன்னா நீங்கள் இப்படி இருக்குமோ இல்லை அப்படி இருக்குமோ, இவர் அப்படி சொல்ல வராரா இப்படி சொல்ல வராரா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் என்ன சொல்கிறதுலேயே ஆராய்ச்சி பண்ணுவீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அவர் தான் இந்த புதன் பகவான். அந்த புதன் பகவான் இந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவானாக இருந்தாலும் இந்த ஆகக்கூடிய சுக்கிரன் இருக்கிறார் பார்த்தீங்களா, எப்பயுமே கன்னி ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து உட்காரும்போது அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நீச்சம் அடைஞ்சு உட்காருவார். சுக்கிரன் வந்து பன்னெண்டு கட்டத்தில் எங்கே வந்து நீச்சமாகறாரு அப்படின்னு பார்த்தா உங்கள் ராசியில தான் வந்து நீச்சமாகறாரு. ராஜபங்கம் நீச்ச யோகம். மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி, ரெண்டு ராசிக்கு அதிபதி, இருபது வருஷ திசை இருப்பு கொண்டவர் தான் இந்த சுக்கிரன். சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஃபேவராக நல்லதை பண்ணுவார். ஆனால் கன்னி ராசிக்கு பொறுத்த வரைக்கும் அவ்வளவு நல்லதை பண்ணவே மாட்டார். ஏங்க அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது சுக்கிரன் போய் நீச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னு பார்த்தா உங்கள் வீடு தான். உச்சம் அடைகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா எங்கே அதாவதுன்றது மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்சம் அடைவார், கன்னி ராசியில தான் நீச்சம் அடைவார். நீச்சம்னா என்ன, உச்சம்னா என்ன? நீச்சம் அப்படின்னா அந்த கிரகம் வந்து அந்த ராசிக்காரங்களுக்கு வேலை செய்ய மாட்டார் எப்பயுமே. ஏன்னா பொதுவாக சுக்கிரன் வந்து உங்கள் வீட்டில் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நீச்சம் அடைஞ்சிருவார். சரிங்களா? அதே மாதிரி மீன ராசியில் போய் உட்காரும்போது உச்சம் அடைஞ்சிருவார். பொதுவாக நீங்கள் ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகில் ஜாதகத்தில் குரு வந்து அடிப்படை எடுத்து பலன்களை சொல்லுவாங்க. அதே நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா சுக்கிரன் அடிப்படையை வச்சு உங்களுக்கு பலன்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த சுக்கிரன் வந்து உங்கள் ராசியில் நீச்சமாகிறதுனால எப்பயுமே கன்னி ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் பொறுத்த வரைக்கும் நல்லதை பண்ண மாட்டார்.
இப்போ உங்கள் ஜாதகத்தில் எடுத்துக்கோங்க, சுக்கிரனுடைய திசையோ சுக்கிரனுடைய புத்தியோ சுக்கிரனுடைய அந்தரமோ நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டப்படுவீங்க. இருக்கிறதுலையே ரொம்ப அதிக வருஷம் உள்ள திசை சுக்கிரன் திசை தான், இருபது வருஷம் திசை புத்தி அந்தரம் எது நடந்தாலும் அந்த டைமில் பாருங்கள், நீங்கள் கண்டிப்பாக கஷ்டப்பட்டிருப்பீங்க. நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பிஸ்னஸில் லாஸ் ஆகிருப்பீங்க. வண்டி வாகனத்தில் மோட்டார் லைனில் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக கூப்பிட்டு விற்றுருந்துருப்பீங்க. விவசாயத்தை மட்டும் நம்பி இருந்தீங்கன்னா நஷ்டப்பட்டிருந்திருப்பீங்க. அதே மாதிரி வந்து எக்ஸ்போர்ட் கம்பெனி, ரியல் எஸ்டேட், இந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் இதிலெல்லாம் அந்த டைமில் இருந்தீங்கன்னா அதாவது நஷ்டமாகி கடன்காரனாக இருப்பீங்க. அதே மாதிரி நல்ல கம்பெனியில் நல்ல எனக்கு போஸ்டிங்கில் இருந்து வேலையில் இருந்திருந்தீங்கன்னா, ஏன் கவர்மெண்ட் வேலையிலேயே இருந்திருந்தால் கூட கொஞ்சம் வேலை பறி போய் போயிருக்கலாம், இல்லை மன உளைச்சல் கொடுத்துருக்கலாம். நூறு சதவீதம் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, கன்னி ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் நல்லது பண்ண மாட்டார். ஏன்னா உங்கள் ராசியில தான் சுக்கிர பகவான் நீச்சம் அடைவார். அதனால் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி அஞ்சு நாள் கன்னி ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நேரம். மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் போதும். ஆனால் இப்போ கன்னி ராசியில் பிறந்தவங்க பத்து கோடி பன்னெண்டு கோடி பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணம் பன்னெண்டு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா ரெண்டு கோடி பேருக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். பத்து கோடி பேருக்கு நிச்சயமாக கொஞ்சம் மன உளைச்சலாக தான் இருக்கும். சுக்கிர பகவான் பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டில் நீச்சம் அடைகிறதுனால நீச்சமாகக்கூடிய சுக்கிர பகவான் பெருசாக உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டார். அப்போ உங்கள் ராசிக்கு இப்போ எத்தனை இடத்துக்கு வராருன்னு பார்த்தா பதினொன்றாம் இடத்துக்கு வராரு, லாபஸ்தானத்துக்கு வராரு. லாபஸ்தானம்ன்றது ஒவ்வொரு மனிதனுக்குமே நல்ல இடம். பத்தாம் இடத்துல இருந்த உங்களுக்கு சுக்கிர பகவான் இப்போ பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்போ நல்லது தான் பண்ணுவாருன்னு நீங்கள் கேட்கலாம். அவரு தான் உங்கள் வீட்டுக்கு வந்து நீச்சு கிரகமாச்சே. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு ஐம்பது லட்சத்தில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், ஒரு கமிட்மெண்ட்டு, அதாவது ஒரு இவ்வளோ ஆகுன்னு ஒரு பட்ஜெட் போட்டிருந்தீங்கன்னா அதை தாண்டி அறுபது லட்சத்தில் போயிடும். அதே மாதிரில பார்த்தா இந்த வேலை ஒரு நாலு மாதத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆறு மாதம் ஆகும். நம்ம எதிர்பார்க்குறத விட நமக்கு எனர்ஜி, டைமு, பணமும் எல்லாமே வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி தான் இது வரைக்குமே இருக்குது. இப்படி இருந்தாலும் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ பொதுவாகவே கன்னி ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் வரக்கூடிய காலம் நல்ல காலம்னு நீங்கள் வந்து மற்ற மாத பலன்கள் வேணும்னா உங்களுக்கு பல பரவாயில்லன்னு சொல்லிக்கலாமே தவிர இண்டிவிஜுவலாக அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக ஒரு மாற்றத்தை கொடுக்க மாட்டார். அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு புதன் பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். புதன் பகவானும் அதாவது இந்த சுக்கிர பகவானும் அதாவது ஒரு பத்து நாள் இணைஞ்சிருப்பாங்க. அந்த பத்து நாள் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கிறதுக்கு கூட ஒரு சிலருக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த புதனுடைய சப்போர்ட்டில் சுக்கிரன் கண்டிப்பாக கொஞ்சம் தூக்கி நிறுத்துவார்.
இல்லைங்களா? சுக்கிரன் வந்து படிப்பு சார்ந்த கிரகம், கல்விக்கு அதிபதி, ஞானக்காரகன். அப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அந்த உடைய ஆவணி மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து பதினாலு தேதி வரைக்கும் உங்களுக்கு சுக்கிரனும் புதனும் ஒன்றா தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாரு, அந்த புதன் பகவான் மட்டும் சிம்மராசிக்கு வந்துடுறாரு. அப்படி வரும்போது அந்த சுக்கிரன் தனிச்சிருக்கிறாரு பார்த்தீங்களா? அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்கும். பதினாலு தேதிக்கு மேலே கொஞ்சம் மனசங்கடங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி ஹெல்த் விஷயம் கண்டிப்பாக சின்ன சின்ன பாதிப்புகள் தொந்தரவு கொடுத்தாலும் உசுருக்கு ஆபத்து இருக்காது, பெருசாக ஒன்றும் இழப்பீடு இருக்காது. அதனால் அது பயப்பட வேண்டாம். ஒன்று, படிப்பு, மெமரிஸ், ஞாபக சக்திகள் கொஞ்சம் குறையும். ஒன்றாச்சுங்களா? அதே மாதிரி இன்னைக்கு விரும்பிக்கிட்டு இருக்கக்கூடிய காதலர்கள், லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்ம வாய் தான் நமக்கு எதிரியாக நிற்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒன்று. இது போக பார்த்தீங்கன்னா இந்த இடமாற்றம் பண்ணலாமா, தொழில் மாற்றங்கள் பண்ணிக்கலாமா, அதாவது இந்த மாதிரி ஏதாவது புதுப்பிக்கலாம்னா தயவுசெய்து இப்போ ஏதாவது ஆரம்பிக்க வேண்டாம். ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இருபது லட்ச ரூபாய் இது போகும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு கமிட்மெண்ட், ஒரு அதாவது ஒரு ஒரு இது எதிர்பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அது நீங்கள் ஒரு பாஞ்சு லட்சத்துக்கு தான் கேட்பாங்க. அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் எதிர்பார்த்ததை விட அது கம்மியாக தான் கண்டிப்பாக போகும். கை மாற்றும் பொழுது அந்த இடத்துல நிச்சயமாக இருபதுன்றது முப்பதாக கூட போயிடும். அந்த மாதிரி காலகட்டம். அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் கமிட்மெண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாவே போதும்னு நான் சொல்லுவேன். ஒன்றுச்சுங்களா? அதே சமயத்தில் உங்களுக்கு கண்டக சனியாக இருக்கிறதுனால சின்ன சின்ன உடல் இந்த உபாதைகள், சின்ன சின்ன காயம் அடிப்படுறது, ஏதோ ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டாரு. அதனால் பெருசாக ஒன்றும் பாதிப்பெல்லாம் இருக்காது, ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா கண்டக சனி, சனி பகவான் முன்னாடி வரும்போது இதெல்லாம் கொடுத்தாரு. இப்போ வக்கரமாயிட்டார் இல்லையா, அதனால் பெருசாக ஒன்றும் பாதிப்பெல்லாம் இருக்காது, அதனால் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தா சனி பார்வை உங்கள் ராசிக்கு வந்து மீனத்திலிருந்து ஏழாவது ராசி உங்கள் ராசி பார்க்கறதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறேன்னா எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது நல்லது. புரியுதுங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவரை வழிபடுறது இந்த ராசிக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் கால பைரவர் எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள், அவர் வழிபடுங்க. இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானத்துக்கு அதிபதியும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். அப்படியாப்பட்ட சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது ஓரளவுக்கு இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஒரு எண்பது சதவீதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிரமத்தை கொடுத்தாலும் அந்த இருபது சதவீதம் கொஞ்சம் மன அமைதி கொடுத்துருவாரு. ஓரளவுக்கு நீங்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக பரவாயில்லன்னு சொல்லலாம். இது போக உங்களுக்கு தொழில் குருவாக இருக்கிறாரு பார்த்தீங்களா, பத்தில் குரு இருக்கிறாரு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கூட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த இருபத்தஞ்சு நாளுக்குள்ளார கொஞ்சம் மனச்சங்கடங்கள் வரலாம், கொஞ்சம் தேவையில்லாத கொஞ்சம் குழப்பங்கள் வரலாம், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் ரோக ஸ்தானத்தில் ராகு பகவானும் அதே மாதிரி விரைய கேது இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் சுப விரயம் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனால் அதை விட பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதாவது ஆசைகள், நகை வாங்கி வச்சிடலாம், இப்போ தான் நமக்கு நல்ல கோல்டெல்லாம் பார்த்தா நல்ல ரேட்டில் போயிட்டுருக்கு, கோல்டு வாங்கி வைக்கலாமா? ரெண்டாவது பார்த்தா ஏதாவது ஒரு வகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? அது போக ஏதாவது வட்டிக்கு பணம் கொடுக்கலாமா? இது போல் ஒரு எதிர்பார்ப்புகள், லாட்ரி சீட்டு விழுவுமா, புதையல் கிடைக்குமா, ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு ஏதாவது பணம் லாட்ரி சீட்டில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்குமா அப்படி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சாதகமான நேரம் இல்லை, ஒரு பாதகமான நேரம் தான். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த இருபத்தஞ்சு நாள் ஒரு மதுரை மேலே இருக்கிற பூனை மாதிரி தான். கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? திடீர்னு பார்த்தா ஹெல்த் விஷயம் வரலாம், தொந்தரவுகள் வரலாம், கவனமாக இருக்குன்னு சொல்கிறேன். சரிங்களா? அதனால் காலபைரவர் வழிபடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.